ஒவ்வொரு காலத்திலும் மாறாத ஒரு உண்மை இருக்கிறது. மாறாத மனம் வளர்ச்சியை தடுக்கிறது. மாறும் மனம் புதிய உலகத்தை உருவாக்குகிறது. நம்முடைய வாழ்க்கை ஒரு நதி போல, அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் சிலர் அந்த நதிக்குள் கால் வைக்காமல் கரையில் நின்று நீர் குளிராயிருக்கும் என்று மட்டும் யோசிக்கிறார்கள். அதுவே மனம் மாறாதவர்களின் நிலை. ஒரு சிறிய ஊரில் விஜய் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் சொல்வான், நான் இப்படிதான், நான் மாற முடியாது என்று பதுத்தம். ஒரு நாள் அவன் ஒரு வயதான ஆசானை சந்தித்தான். ஆசான் கேட்டார், நீ தினமும் அதே பாதையை ஏன் செல்கிறாய்? விஜய் சொன்னான், எனக்கு தெரிந்த பாதை அதுதான், வேற வழி எடுத்தால் தவறி விடுவேனோ? ஆசான் சிரித்தார். அப்படியானால் உன் மனம் ஒரு பழைய வரைபடம் போல இருக்கிறது. ஆனால் உலகம் ஏற்கனவே மாறிவிட்டது. அந்த வார்த்தைகள் விஜயின் உள்ளத்தில் ஒலித்தன. அவன் சிந்திக்கத் தொடங்கினான். என்னுடைய மனம் உண்மையிலேயே பழைய வரைபடமா? அவன் தினமும் ஒரு புதிய விஷயத்தை முயற்சி செய்ய முடிவு செய்தான். புதிதாக படிக்கத் தொடங்கினான். வேறு விதமாக வேலை பார்க்க முயன்றான். முதலில் தோல்வி, பயம், குழப்பம் எல்லாமே வந்தது. ஆனால் அவன் நிறுத்தவில்லை. மாற்றம் என்பது வெளியே நடக்கவில்லை, அது உள்ளே நடந்தது. அவன் மனம் விரிவடைந்தது. அந்த ஆசான் மீண்டும் விஜயை சந்தித்தார். ஆகம் விஜய் சிரித்து சொன்னான், இப்போ நான் வரைபடம் வரையவில்லை ஆசானே, நான் ஓடிக்கொண்டிருக்கும் நதியோடு சேர்ந்து செல்கிறேன். ஆசான் தலையசைத்தார். எதிர்காலம் என்று ஒன்று வரப்போகும் விஷயம் இல்லை. அது உன் மனம் தயாராகும்போது உருவாகும் உலகம். நம் வாழ்க்கையிலும் இதே பாடம். மாறிக்கொண்டிருக்கும் உலகத்தில் நாமும் மாற வேண்டும். புதிய சிந்தனைகள், புதிய திறன்கள், புதிய மனநிலைகள். இதுவே எதிர்காலம் நோக்கி வளர்வதற்கான முதல் படி. நீ இன்று என்ன செய்கிறாய் என்பதை விட நீ இன்று எப்படி சிந்திக்கிறாய் என்பதே உன் நாளைய வாழ்க்கையை முடிவு செய்கிறது. உன் மனதை திறந்துவிடு, பயப்படாதே. ஏனெனில் ஒவ்வொரு மாற்றத்திற்குள்ளும் ஒரு புதிய வானத்தை உருவாக்குகிறாய் நீ. மேலும் சிறு ஊக்கமளிக்கும் கதைகள் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் நுண்ணறிவுகளுக்கு Vetri Vellam அந்த குழு சேரவும். இன்று தேவைப்படும் ஒருவரை ஊக்குவிக்க இதை லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும், பகிரவும். நன்றி.